சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் நிஜம்தானா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கான விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்குன்னா பாருங்களேன். அப்படி ஒரு நிகழ்வை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். ஆக்சுவலி ஒரு நாள் ilayaraja சார் ஸ்டுடியோல ஒரு ரெக்கார்டிங் பாடல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கே ஜே ஜேசுதாஸ் தான் இந்த பாட்டை பாடுறதா இருந்தது. ilayaraja முதல் எல்லா இசை கலைஞர்களும் வந்தாயிடுச்சு. ஆனா ஜேசுதாஸை மட்டும் காணல. சரி, அவர் வரும் வரையில ஒரு ட்ரையல் பார்க்கலாமா அப்படின்ட்டு பிளான் பண்ணாங்க. ilayaraja அந்த பாடலை பாடி ரெக்கார்ட் செஞ்சு பார்த்தாரு. பாட்டு நல்லா வந்திருக்கு. நீண்ட நேரம் ஆகியும் ஜேசுதாஸ் வரல. அப்புறம் ஒரு ஃபோன் வந்தது. சில தவிர்க்க முடியாத காரணத்தால என்னால வர முடியல அந்த ஸ்பாட்டுக்கு அப்படின்ட்டு ஜேசுதாஸ் வருத்தப்பட்டு இருக்கிறாரு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது, நீங்க நாளைக்கு வாங்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஜேசுதாஸ் சார் கிட்ட ilayaraja சார் சொல்லியிருக்கிறாரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா மறுநாள் ஜேசுதாஸ் சார் ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறாரு. முன்தினம் தான் பாடிய பாடலை அவரிடம் ilayaraja கொடுத்து, இதுதாங்க நீங்க பாட வேண்டிய பாட்டு, இதை ஒரு முறை கேட்டுக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. பாட்டை முழுசா கேட்டதுக்கு அப்புறம் ஜேசுதாஸ் சார் கண்கள் ஃபுல்லா குளம் ஆயிட்டு இருக்கு. நேரா ilayaraja சார் கிட்ட வந்து இந்த பாட்டை என்னால பாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே ஷாக் ஆயிட்டு இருக்காரு ilayaraja. ஏன் என்ன ஆச்சு, ஏன் இந்த பாட்டை பாட முடியாதுன்னு சொல்றீங்க, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமா என்னால இந்த பாடலை பாட முடியாது, உங்க குரலுக்கும் அந்த வரிகளுக்கும் இந்த பாட்டு வெளியே வந்தாதான் ஹிட் ஆகும், நான் பாடணும்னா கண்டிப்பா மக்கள் மனசுல இது நிலைச்சிருக்காது, இது உங்க குரல்ல இருந்தா மட்டும்தான் நல்லா வரும் அப்படின்ட்டு ஜேசுதாஸ் சார் ilayaraja சார் கிட்ட சொல்லியிருக்காரு. பட் ilayaraja எவ்வளவோ வற்புறுத்தியும் அந்த பாடலை பாட மறுத்துட்டு இருக்கிறாரு. இளையராஜாவின் குரலில் அந்த பாடலை வெளிவிட்டாங்க. பாத்தீங்கன்னா செம்ம மாஸ் ஹிட் ஆயிருக்கு அந்த பாட்டு. அது எந்த பாட்டு தெரியுமா? ஜனனி ஜனனி ஜெகம்னி அகம்னின்ட்டு பாடல் தான். பாருங்களேன், இந்த பாட்டுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சுவாரஸ்யமான கதை இருக்குன்றது நமக்கு இப்பதான் தெரியுதுல்ல.